வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பெண்களுக்கு நகைனா ரொம்ப பிடிக்கும். இந்த நகையை வந்து நிறைய பேருக்கு சேரவே மாட்டேங்குது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் சேர்த்து வைக்க முடியல, நகை வாங்க முடியல, நகை இருந்தால் கூட அடகு போயிடுது, நகையை மீட்க முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய போயிட்டுருக்கு. இதுக்கான ஒரு நல்ல ரெமெடி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பரிகாரத்து மூலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு நகை வந்து நல்லா சேர்ந்து கொண்டே இருக்கும். நிறைய நகை நீங்கள் வாங்குவீங்க கண்டிப்பாக. இந்த புது வருஷத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விதமாக நகைகள் வந்து உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். நகை அடகும் போகாது. நிறைய நகைகள், புது நகைகள் வாங்குவீங்க. இதற்கு வந்து முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு மகாலட்சுமியை வசியம் செய்யணும். அந்த மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் இருந்தாலே நகை வந்து நம்மளுக்கு வசியமாகும். இந்த மகாலட்சுமியை வசீகரிக்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து நிறைய வந்து அதிகமாக வந்து வீட்டில் வந்து வாங்கி வைக்கணும். அப்போ தான் வந்து பணம், நகை எல்லாம் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து நகை வந்து அடகு போகாது. அதற்கான எளிய பரிகாரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இதை வந்து நம்ம வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்கள் வீட்டில் தங்க நகை நிறைய சேரும். இதற்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் வந்து வீட்டில் இருந்தால் போதும். அந்த பொருளை வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் கடையில் வந்து சுத்தமானதாக வாங்கிக்கோங்க. அதற்கு வந்து நமக்கு தேவையானது சுத்தமான குங்குமமும் சுத்தமான மஞ்சளும். நல்லா மஞ்சள், சுத்தமான மஞ்சள் வாங்கிக்கோங்க. சுத்தமான குங்குமம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து சுத்தமானதாக இருக்கும், கலப்படம் இல்லாமல் ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. இதைத்தான் நம்ம வச்சு நம்ம வந்து இந்த பரிகாரத்தை நம்ம பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு சதுரமான எல்லோ கலர் துணி, காட்டன் துணி கடைகளில் விற்கும் இல்லையா, சாமிக்கு நவக்கிரகங்களுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த துணி, அதாவது ப்ளவுஸ் பிட்டுக்கு லைனிங் கொடுப்பாங்க, அந்த துணியை தான். இந்த துணியை நீங்கள் வாங்கி வச்சு சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா சதுரமாக இருக்கணும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், சுத்தமான மஞ்சள் தூளை நம்ம வச்சுக்க போகிறோம். அடுத்து வந்து குங்குமம், சுத்தமான குங்குமத்தை ஒரு ஸ்பூன் வந்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே மகாலட்சுமிக்கு பிரியமானது. குங்குமமும் மஞ்சளும் வந்து இது ரெண்டுமே மங்களமான பொருட்கள். இது மங்களத்தை ஈர்க்கக்கூடியது. அதனால் இது வந்து நம்மளுக்கு தங்கம் நகைகள் சேர்க்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து இது வசியமான பொருள். இப்போ நம்மளுக்கு தேவையானது உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு குண்டு முத்து தங்கம், அதாவது ஒரு மூக்குத்தியோ ஒரு சின்ன தங்கமோ ஏதோ ஒன்று, உங்களுக்கு காதணியில் உள்ள திருகாணி இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட தங்க காசு சின்னதாக இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் வந்து மோதிரம், சின்ன மோதிரம் ஏதாவது இருந்தானா நீங்கள் அதில் வச்சிடுங்க. வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கயிறால் தான் முடிச்சு போட்டு இப்படி ஒரு முடிச்சு உருவாக்கி நீங்கள் வச்சுக்கோங்க. இதை கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் தூப தீபம் காட்டி அன்றைக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கேயே வச்சுடுங்க. இது ஒரு எங்கே வைக்கணும்னா தென்மேற்கு மூலை, அதாவது குபேர மூலை எனப்படுகிற தென்மேற்கு மூலையில் தான் வந்து நீங்கள் வைக்கணும். அங்கே வச்சாதான் உங்களுக்கு வந்து தங்கம் வசியமாகும். அதில் வச்சுட்டு நீங்கள் அந்த தங்கத்தை எக்காரணம் கொண்டு எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தங்கத்தை நீங்கள் வைக்கணும். அதாவது அவசரத்துக்கு எடுக்கிறேன் அப்படின்ட்டுலாம் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு வீட்டில் வந்து சும்மா இருக்குது அப்படின்ற இருந்துச்சுன்னா அந்த தங்கத்தை வைங்க. இல்லை என்கிட்ட தங்கமே இல்லைங்க, நாங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் குண்டு முத்து இருக்கும் கடையில், குண்டு முத்து அதை வாங்கி கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு எனக்கு நல்லபடியாக என் வீட்டில் குண்டு முத்து தங்கம் கூட இல்லை, எனக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மகாலட்சுமி அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தென்மேற்கு மூலையில் குபேர மூலையில் நீங்கள் வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தங்கம் சேருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அதுக்கா உண்டான பணம் வரும். அதை வச்சு நீங்கள் வந்து தங்கம் வாங்குவீங்க. நிச்சயமாக பெண்களுடைய கனவு நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.